ஆனுவல் மெயின்டெனன்ஸ்க்கு ரெண்டரை லட்சம் வச்சுக்கங்க இதற்காக தமிழகத்திற்கு கரண்ட மூன்று ஆண்டுகள்ல ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஆயிரத்தி ஐம்பது கோடி கேரளால ஆச்சரியமான விஷயம் பாருங்க இந்த ஐசிடிய மலையாளம் ஆங்கிலம் தமிழ்ல நடத்துறாங்க நீ கேரளாக்கு போனீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி என்கிற இந்த பாட புத்தகம் தமிழ்ல இருக்கு இந்தியா முழுவதுமே ஐசிடி என்பதை முறையா ஃபாலோ பண்றாங்க செப்பரேட் சப்ஜெக்ட் ஆனா இங்க அறிவியல் பாடத்துல ஒரு சாப்டரா ஐசிடி கல்வி அப்படிங்கிற இவங்களுடைய திட்டத்துல தன்னார்வர்களாக வந்தவங்களை பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து இன்ஸ்ட்ரக்டரா போடாம ஒரு மேனேஜர் மாதிரி வச்சிருக்காங்க இது முழுவதும் தவறு இது மத்திய அரசு எதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்களோ நேர் எதிராக இருக்கு அதனால் இதை இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் ஐயா அவர்களுக்கு இதை கொண்டு போயிருக்கும் கவனத்துக்கு அவர் உயர்கல்வித்துறை அமைச்சர் அதே போல பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் நம்முடைய இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் அது எழுதி இருக்கிறோம் ஆனால் மறுப்பலான பதில் தெரியவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு மாணவ செல்வங்கள் வாழ்க்கையோடு விளையாடி இருக்கின்றார்கள் என்பது தெரியும் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க அதுவும் நம்ம தெளிவா சொல்லியிருக்கோம் ஐசிடி இன்ஸ்ட்ரக்டர் பிஎட் படித்தவங்களா இருக்கணும் இன்னைக்கு தமிழகத்துல மட்டும் அறுபதாயிரம் பேர் பிஎட் படிச்சு முடிச்சுட்டு பணிக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் அவங்களுக்கு இந்த வேலையை கொடுக்கலாமே இவ்வளவு பெரிய அந்த திட்டத்துல குளறுபடி செய்து நாங்கள் செய்வது சரிதான் அப்படின்னு மாநில அரசு பேசி கொண்டிருக்கின்றார்கள் அது பெரிய வருத்தத்தை பெற்றோர்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு எல்லாருக்கும் அழிச்சிருக்கு இன்னைக்கு பிஎட் அமைப்பினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் அவர் கடிதம் போட்டிருக்கார் இதை பாரதி ஜனதா கட்சி எடுத்து பேசியிருக்கீங்க நன்றிகள் பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க மாநில அரசை கண்டிக்கணும்னு தமிழகத்தினுடைய பிஎட் படிச்சு முடிச்சவங்க அந்த குழுவினுடைய தலைவரும் இதை சொல்லியிருக்கிறாங்க இது அடிப்படையிலே தவறு என்று ஆனா தமிழகத்துல இன்னைக்கு சிஆர்பிஎஃப் ஒய் ஜெட் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு எக்ஸ் எல்லாம் இருக்குங்கன்னா இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் இதற்கு முன்பு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவங்க எல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதே மத்திய அரசனுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்ப கரும்பூனை படை பிளாக் கேட்டா இருந்துச்சு இன்னைக்கு மத்திய அரசு மோடி ஐயா வந்த பிறகு விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கறத சிஆர்பிஎஃப் மாத்திருக்கிறாங்க இன்னைக்கு நாம் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இதே சிஆர்பிஎஃப் செக்யூரிட்டி கவர் இருக்கு கூட்டணியில் இருக்காங்க கூட்டணியில் இல்லைன்னா மத்திய அரசு பார்க்கலீங்கன்னா அந்த செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டியில அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு பல ஏஜென்சி ஃபிளாக் பண்ண பிறகு அதை மத்திய அரசு கொடுக்குறாங்க காங்கிரஸை சார்ந்த பெரிய தலைவர்களுக்கு இருக்கு மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கு இருக்கு அதுபோல தான் தமிழகத்தில் விஜய் அவர்களுக்கு மத்திய அரசு நேற்று சி ஆர் பி எஃப் ஒய் கவர் குடுத்திருக்கிறாங்க காரணம் இரண்டு மூன்று விஷயங்கள் நான் பார்க்கறதுங்க ஏன்னா மத்திய அரசு சார்பா பேச முடியாது நான் ஒரு சாதாரண மனிதனா பேசுறேன் பத்திரிகைல நீங்களே போட்டிருந்தீங்க ஆளுநரை சந்திக்க வரும்பொழுது வர முடியல பைக்ல வர்றாங்க தடுக்குறாங்க நிறைய பேர் பைக்ல போய் கீழே விழுந்தாங்க இது சொல்றீங்க பரந்தூர் விமான நிலையம் மக்கள்கிட்ட பேச போகும்போது பிரச்சனைன்னு பத்திரிக்கைகள் நீங்க எழுதுறீங்க ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை எல்லாத்தையும் கண்காணிக்கிறாங்க அது யாராக இருந்தாலும் சரி இன்னைக்கு இவ்வளவு பேசுற மாநில அரசு ஏன் விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு இவங்க கொடுக்கல ஏன்னா ஒரு சினிமா நடிகர் விடுங்க அரசியல் கட்சி தலைவர் விடுங்க எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்துல சாதாரணமான மனிதர் ஒரு பொது இடத்துக்கு போகும்போது மக்கள் வர்றாங்க பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது இதை தாமாகவே முன்வந்து முதலமைச்சர் ஏன் செயலின்னு நான் கேக்குறேங்க முதலமைச்சர் கொடுத்திருக்கலாமே தமிழகத்துல தமிழகத்திலே எக்ஸ் ஒய் ஜி அப்படிங்கிற கேட்டகரி இருக்கு ஜெட் கேட்டகரி இருக்கு தமிழக அரசு யார் செய்யல மத்திய அரசை பொறுத்தவரை எதிர்கட்சி தலைவர்களுக்கு செஞ்சிருக்கோம் இதற்கு முன்பு வாஜ்பாய் காலத்திலே தமிழகத்துக்கு கிடைத்திருக்கிறது நாம் மனிதர்களை மனிதர்களா பார்க்கிறோம் அவங்களுடைய லைஃபுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா இது பல ஏஜென்சி ஜெனரேட் பண்றாங்க தமிழ்நாட்டுல பல மத்திய அரசு நிறுவனங்கள் இருக்கிறாங்க செக்யூரிட்டி ஏஜென்சி இருக்கிறாங்க அவங்க இன்ஃபர்மேஷன் ஜெனரேட் செய்த பிறகு இது நடக்குது இதுல தயவு செய்து அரசியல் யாராச்சும் செய்ய நினைச்சாங்கன்னா அவர்களுக்கு அடிப்படை புரிதல் இல்லை என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து எதிர்க்கலியா விஜய் அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கருத்து விஜய் அவங்க வைக்கலயாங்க அதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மத்த கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் நாங்கள் மக்களை மக்களா பாக்குறோம் பிஜேபி அனுதாபியா பிஜேபி எதிரியான்னு எப்பவும் பார்த்தது கிடையாது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு பொது இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிற இன்புட் இருந்ததுன்னா நம்ம கொடுக்குறோம் இதுல பிஜேபிக்கு சார்ந்தவரா பிஜேபிக்கு சாராதவரா என்பது எப்பொழுதும் முக்கியத்துவம் இல்லை இந்தியா முழுவதும் நாம கொடுத்திருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் கவரு அகிலேஷ் சிங் யாதவ் அவர்கள் எல்லாரும் எடுத்து பாருங்க எதிர்கட்சி நண்பர்கள் பாருங்க எல்லோருக்கும் மத்திய அரசனுடைய அந்த கவர் இருக்குன்னா நமக்கு ஆதரவு நமக்கு எதிர் அப்படிங்கிற கோட்பாட்டை எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்காது அதனாலதான் நம்ம வித் டிஃபரன்ஸ் திமுகவை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது அப்படின்னு சொல்லி கீதா ஜீவன் வந்து அண்ணாமலை வெறும் வாய்ஸ் தவறாங்க அண்ணே இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது யாருங்கண்ணே இப்ப நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா மு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஆளுநருக்கும் பிரச்சனை இருக்குன்னா அது வேற எங்கண்ணா ஆளுநர் அவர்களை பொறுத்தவரை சரின்னு இருக்காங்க திமுக அரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் சரின்னு இருக்கிறாங்க உச்ச வரைக்கும் போயிருக்கு இந்த பிரச்சனையே பிரச்சனையில என்னை எதற்கு முதலமைச்சர் உள்ள இழுத்தாரு முதலமைச்சர் தான் முதல்ல சொன்னாரு இன்னொரு கட்சியினுடைய தலைவர் யாராக வர வேண்டும் என்பது எங்களுடைய கட்சி தீர்மானிக்கும் எங்களுடைய தலைவர்கள் தீர்மானிப்பாங்க நாங்க யாரு எந்த பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று அண்ணாமலை இருக்கணும் ஆளுநர் இருக்கணும் சொன்னது யாரு அதனால சரி அண்ணாமலை இருப்பான் இந்த கட்சியில தொண்டனாக அண்ணாமலை இருப்பான் தொண்டனாக தொண்டருங்கிற பதவி எப்பொழுது இருக்கும் தலைவர்கள் மாறித்தான் ஆகணும் அதான் அந்த கட்சியினுடைய அழகே தலைவர்கள் மாறுவது அப்பதான் அவ்வளவு தலைவர்களும் நாங்க உருவாக்க முடியும் அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை அழகு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இத்தனை இளைஞர்கள் ஏன் வர்றாங்களா அவர்களும் தலைவர்களும் வர முடியும் இத்தனை பெண்கள் ஏன் வர்றாங்க தலைவராக முடியும் ஆரம்பித்தது முதலமைச்சர் அவர் நான் என்ன சொன்னேன் நான் தொண்டனாக இருந்தாலும் அறிவாலயத்திலிருந்து ஒரு ஒரு செங்கலை எடுத்து ஆட்சியிலிருந்து அகட்டும் இன்னைக்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்லியிருக்காரு சில பேர் செங்கல் அகற்றணும்னு நினைக்கிறாங்க கீழே விழுந்து தலையிலே அடிப்பட்ட பிறகு புத்தி வரணும் அப்ப நான் இதையே திருப்பி சொல்றேன் அப்ப முதலமைச்சரனை அச்சுறுத்துகிறாரா எனக்கு பாதுகாப்பு தமிழகத்தில் இல்லேன்னு முதலமைச்சர் சொல்றாரு முதலமைச்சர் என்ன சொல்றாரு வைராகியமா சொல்றாரு நாங்களும் வைராகியமா சொல்றோம் முதலமைச்சர் சில பேர் கீழே விழுந்து தலையிலே அடிப்பட்ட பிறகுதான் எனக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு முதலமைச்சர் அவர்களே கொடுத்திருக்காங்க அதற்காக நான் முதலமைச்சரை குற்றம் சுமத்துல போட்டி எடுத்துக்கிட்டேன் சரி பாத்துக்கலாம் சார் எலெக்ஷன் பாத்துக்கலாம் நீங்க அப்படி சொல்லுங்க நாங்க எப்படி சொல்றோம் மக்கள்கிட்ட போய் நாங்களும் போராடுறோம் இதுல கீதாஜி அவர்களோ அண்ணன் சேகர்பாபு அவங்க சொல்றாங்க நான் இன்னைக்கு தமிழகத்துல இம்போர்டட் பொலிட்டீஷியன் திமுக அமைச்சர்கள் அவர்கள் அதிமுக இருக்கும் போது புரட்சி தலைவி அம்மாவை கடவுள்னு சொன்னாங்க கலைஞர் யாவோ கடவுள் அப்ப மதம் மாறியவர் அவரா நானா அந்த கடவுளை மாத்தி இந்த கடவுளுக்கு வந்த மதம் மாறிய சேகர்பாபு அண்ணன் அவர்கள் என்னைய பார்த்து இம்போர்டட் பொலிட்டீஷன் இது நியாயமா இதே ரகுபதி அவர்கள் லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு இங்கே இந்தி கூட்டணி ஜெயிச்ச பிறகு திகார் ஜெயிலுக்கு தமிழ்நாட்டிலிருந்து போற முதல் அண்ணாமலைன்னு சட்டத்துறை அமைச்சராக ரகுபதி சொன்னார் அதெல்லாம் மிரட்டல் இல்லையா சட்டத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய சொன்னாரு இந்திய அலையன்ஸ் வந்த பிறகு அண்ணாமலையை திகாருக்கு அனுப்புவோம் நாங்க ஸ்போர்ட்டிவா தானே எடுத்துக்கிறோம் பாத்துக்கலாம் வாங்க களத்திலே மோதுவோம் அதனால் முதலமைச்சரை பொறுத்தவரை நாங்கள் களத்தில் இருக்கோம் நீங்க எத்தனை பேரோடு வேணாலும் வாங்க என்ன வேணாலும் சொல்லுங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டரும் இங்கே இருப்போம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவினுடைய அரசியல் பாரம்பரியத்தல கடைசி ஆண்டாக தமிழகத்தில ஆட்சியில் அவங்க எத்தனை கேட்ட யாருங்க அண்ணா? அண்ணா முதல்லமைச்சர் ஒரு விஷயத்த புரிஞ்சிக்கருங்க அண்ணா. தமிழகத்தில தாமரை எங்க இருக்கு? அபடினே கலைங்கிரையா கேட்டாங்க. தாமரை இங்க இருக்கு. என் பக்கத்துல இருக்குங்க தாமரை. சரிங்களா? அது ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் தாமரை இங்க உட்கார்ந்து இருக்காங்க. இன்னைக்கு அத சவால் விட்டு அக்கா பேசும்போது வார்த்தையை சொன்னாங்க. இன்னைக்கு மக்களுக்கு குழப்பம் எம்எல்ஏ என்ன செய்வாங்க எம்பி என்ன செய்வாங்க கவுன்சில் என்ன செய்வாங்க யாருக்குமே தெரியாது ஆனா இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ அலுவலகம் தமிழகத்துல எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி உதாரணத்துக்கு சொல்றேன் ஏழை மக்களுக்கு பால்ல இருந்து ஆரம்பித்து சானிடரி நாப்கின்ல இருந்து ஆரம்பித்து குடிதண்ணீர் இருந்து ஆரம்பித்து ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் யாரையும் பார்க்கல யாருக்கு குழந்தைக்கு பால் இல்லையோ எம்எல்ஏ ஆபீஸ்ல இருந்து பால் போடுறது உதாரணத்துக்கு சொல்லும் ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் அப்படின்னா சும்மா இல்லைங்க ஐயா நீங்க வந்தா பெட்டிஷன் அப்படி ரிசீவ் பண்ணுவோம் பெட்டிஷன் அப்படி ஆக்ட் பண்ணுவோம் உறுதிமொழி இன்னைக்கு சோலார் கிரீன் ஆபீஸாக மாறிக்கொண்டிருக்கிறது நீங்க ஒரு திமுக எம்எல்ஏ ஆபீஸ காட்டுங்க பாக்கலாம் இல்ல எம்எல்ஏ ஆபீஸ்க்கு போறவங்கள காட்டுங்க பாக்கலாம் இதைத்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் அதனால் வேஷம் எல்லாம் யாரும் போடலீங்க ஐயா எல்லாரும் ஒரே வேஷம் தாமர வேஷம் தான் போட்டிருக்கோம் அதனால் என்னதான் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏழு சதவீத வாக்கு கீழே போயிருக்கவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு திமுக ஏழு சதவீதம் கீழே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபது சதவீதம் கீழே போகும் எப்படி அவங்க ஆட்சி அமைப்பாங்க அதனால் எதிர்கட்சி நண்பர்கள் பிளவுபட்டு கிடக்கின்றார்கள் தமிழக மக்கள் முடிவு செய்வார்கள் எப்படி எதிர்கட்சி எந்த ரூபத்துல இருக்கும் மக்களுக்கு தெரியும் திமுகவை அகற்ற வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது நடக்கும் ஆனா உணர்ச்சி வசப்படுறதானே ஸ்ட்ரென்த்து உணர்ச்சி வசப்படுறதுதான் என் ஸ்ட்ரென்த் அப்படின்னா உண்மையா இருக்குன்னு அர்த்தம் உள்ளத்துல இருக்கிறது வெளியே வந்தாத்தான் அந்த உணர்ச்சி உங்களை வசப்படுத்துவதற்காக என்னை உங்களிடம் வைப்பதற்காக வசமா வெளிய வருது உணர்ச்சி வசம் தப்பு உணர்ச்சி வசப்பட்டு தப்பான வார்த்தைய சொல்லணும் கெட்ட வார்த்தையை பயன்படுத்தணும்னா யாரையாவது ஒழுங்கிரம நடத்துனா இல்ல யாருக்காவது மரியாதை கொடுக்க கொடுக்காம நான் பேசணும் உணர்ச்சி இருக்கிறனால தான் உணர்ச்சி வசப்படுறேன் திமுக காரங்க உணர்ச்சி இல்லாம இருக்காங்க அதனால உணர்ச்சி வசப்படல அதுக்கு எம்எல் குற்றச்சாட்டாக இதை வைத்தால் என்ன நாயங்கன்னா அதே சி ஓட்டர்ல இன்னொன்னு தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபி இன்னைக்கு இருபத்தி ஒரு சதவீத வாக்கை தாண்டி தமிழகத்துல இருக்குன்னு சி சொல்லிருக்காங்க இந்தியா டுடே சர்வேல இருபத்தி ஓராவது இடத்துக்கு தமிழகத்துல அதிகாரப்பூர்வமாக இரண்டாவது இடத்துக்கு நாங்க வந்துட்டோம் அதே சி ஓட்டர் சர்வேல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க முதலமைச்சர் அவர்கள் ஆரம்பத்துல இரண்டுல இருந்தார் வந்த புதுசில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஸ்டேட் ஆஃப் நேஷன் சர்வே இன்னைக்கு ரெண்டுல இருந்து மூணுக்கு போய் மூணுல இருந்து நாலுக்கு போய் இன்னைக்கு அஞ்சாவது இடத்துல முதலமைச்சர் இருக்கார் அந்த இந்தியாவுடைய ஸ்டேட் ஆஃப் தி மூட் ஆஃப் நேஷன் ரெண்டு முறை நடக்கணும் ஆகஸ்ட்ல நடக்கும் ஜனவரி நடக்கும் ஜனவரி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினஞ்சு இரண்டு முறை நடத்துவாங்க வருஷத்துக்கு இந்த ஆகஸ்ட் வரும்போது முதலமைச்சர் பத்துக்கு போயிருப்பார் அடுத்த ஜனவரி வரும்போது கடைசியா போயிருப்பார் அதனால முதலமைச்சர் அவர்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி மேல போக ஆரம்பிச்சிருக்கும் அதுதான் சி ஓட்டர் செய்தி சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு அரசு மருத்துவமனை ஆனா திருநெல்வேலியில திருநெல்வேலியில அண்ணன் மாசு அவர்கள் சொல்லட்டும் திருநெல்வேலியில ஒரு சிறுவன் தென்காசியை சார்ந்த ஒரு சிறுவனுக்கு செவிலியர் ஊசி போட்டு அந்த குழந்தை இறந்தாங்களா இல்லையா ஆம் குழந்தை இறந்த பிறகு திருநெல்வேலியை சார்ந்த திமுக குழந்தையோட அப்பா மாட்ட போய் நாங்க பணம் கொடுக்குறோம் பெருசு பண்ணாதீங்கன்னு சொன்னது உண்மையா பொய்யா சென்னையில முதலமைச்சருடைய சொந்த தொகுதியில புட்பாலர் அருமை சகோதரி பிரியா அவர்களுக்கு தப்பான ஆபரேஷன் பண்ணி உயிர் போச்சா இல்லையா தமிழ்நாட்டுல செவிலியர்கள் எத்தனையோ இடத்துல ஆபரேஷன் பண்ணி மக்கள் இறந்திருக்காங்களா இல்லையா இது விவாதம் பண்றக்க என்னன்னா பத்திரிக்கை நீங்களே எழுதுறீங்களானா பத்திரிக்கைய நான் நம்புறோம். நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் போறோம். தெல்ல தெளிவாக எழுதிய பிறகு அண்ணன் மாசு அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகம் इशூக்கு பிறகு வெளியே வராதவர். வாයே தரக்காதவர். அக்யூஸ்டோட ஏனா போட்டோல இருந்த அப்படி இதுவரைக்கும் மாசு அண்ணன் பதில் சொல்லாதவர். இன்னைக்கு ஆக்ரோஷமா பேசுறதுக்கான காரணம் என்ன? அண்ணன் மாசு அவர்கள் நெஞ்சில கை வைத்து சொல்லட்டும் இல்ல தமிழ்நாட்டுல சுகாதாரம் என்பது உலக தரத்தில இருக்கு கிடையாது. கஞ்சா கருப்பு அவங்க போய் சொல்றாங்க எங்கயா டாக்டர் கானான் அதுக்கு என்ன சொல்றாங்க ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லணும் ஆமா பெட்டிஷனை வாங்கிட்டேன் என்கொயரி பண்ற ஆக்ஷன் எடுக்கிற இது பதில் கஞ்சா கருப்பு தொடர்ந்து இதே போல் பேசினால் எதிர்வினைகளை சந்திப்பாருன்னா மிரட்டி பாக்குறீங்களா இதே மாசு அவர்கள் கஞ்சா கருப்பு பண்ண பத்தி என்ன சொன்னாரு ஆனா எல்லாருக்கும் சொல்ற உரிமை இருக்குன்னா கஞ்சா கருப்பு பண்ண சொன்னது பொய்யின்னு ப்ரூவ் பண்ணிட்டு அமைச்சர் அது வேற கஞ்சா கருப்பு அவர்களுக்கு எதிர்வினையை சந்திப்பாரு அவர் என்ன என்னதுவா ரிலேஷனோட போறாங்க ஒருத்தவங்களுக்கு டாக்டரே இல்ல அதை சொல்றாங்க அதையெல்லாம் மிரட்டக்கூடிய மாசு அவர்கள் இப்படி சொன்னா என்ன இருக்கும் அதனால தயவு செஞ்சு டிபேட் பண்ணலாம் ஒரு பக்கம் நான் உட்காடு ஒரு பக்கம் கஞ்சாக்கர் பண்ண உட்காரப்போம் இன்னொரு பக்கம் நீங்க உட்காருங்க இன்னொரு பக்கம் கால்பந்தாட்ட வீரர் பிரியாவோட அப்பாவை கூப்பிடுவோம் இன்னொரு பக்கம் தென்காசி நான்கு வயது சிறுமனுடைய தந்தை தாயை கூப்பிடுவோம் எல்லா உட்கார்ந்து டிபேட் பண்ணுவோம் வட்டமேஜை மாநாடு போடுவோம் அல்ல தமிழ்நாட்டினுடைய அண்டவாளம் தண்டவாளம் சுகாதாரத்துறை எடுத்து வெளியே வைப்பாங்க அக்கா அவர்கள் உ பல இடத்துல கொடுத்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நான் பல இடத்துல கொடுத்திருக்கேன் நம்முடைய இயக்கங்கள் எல்லாம் பட் இன்னைக்கு அது கார்பரேஷன் மாநில அரசு இருவரும் சேர்ந்தது பண்ணணும் என்னைக்கு நாம ஆட்சிக்கு வர்றோமோ என்னைக்கு நம்மால் இதை செய்ய முடியுமோ நாங்க செய்வோம் ஆர்டிக்கல் முன்னூத்தி இருபது எடுப்போம்னு சொன்னா நம்ம செஞ்சோம்னா இதை உறுதியாக நடக்கும் அதற்கான ஆண்டவன் காலம் கொடுப்பான் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க இன்னைக்கு எம்எல்ஏ சொல்றாங்கிறக்காக கார்ப்பரேஷன் செய்ய மாட்டாங்க எம்எல்ஏ சொல்றாங்களுக்காக கலெக்டர் இடம் கொடுக்க மாட்டாங்க எம்எல்ஏ சொல்றாங்க அப்படிங்கறக்காக ஆட்சியாளர்கள் வேலை செய்ய மாட்டாங்க யாருங்கண்ணா எந்த சிவசேனா

இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு பொறுப்பு இல்லையா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ சொல்றாங்க வைக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லட்டும் எல்லா முழு சிஸ்டமே ஒரு எம்எல்ஏவுக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் என்று கோயம்புத்தூர்ல கங்கணம் கட்டி கொண்டு முழு சிஸ்டமே வேலை பார்க்கறது அதை உடைச்சு வேலை பார்க்கறாங்க நான் போன வாரம் பார்த்தேன் என்டிபிசி என்டிபிசி வேறு வேறு அமைப்புல இருந்து அங்கன்வாடி அங்கன்வாடிக்கெல்லாம் நிறைய பண உதவி வாங்கி கொண்டு வந்து பதினோரு அங்கன்வாடிக்கு பண்றாங்க ஏன் இவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க ஏன் அவங்க மத்திய நாடி போறாங்க என்டிபிசி நிறுவனத்தை சார்ந்து அவங்க எதுக்கு எம்எல்ஏ ஒன்றரை கோடி பணத்தை வாங்கிட்டு வந்து எதுக்கு அங்கன்வாடியை அங்கன்வாடி பண்றதுக்கு கலெக்டர் எதிராக சிஸ்டமே இருக்கிறனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனத்தை அணுகி அணுகி செய்யறாங்க அதெல்லாம் நம்ம தனியாக ஒரு படம் போட்டு காட்டா வெக்க கேட்க ஆட்சியாளர்கள் சும்மா முதலமைச்சர் அவர்கள் வரும் பொழுது எம்எல்ஏ மரியாதையா நடத்துறாங்க அது முக்கியம் சோர்ல கொள்கைக்கு செஞ்சு கொடுக்கணும் அண்ண ஒரு குரங்கு கையில ரெண்டு ஆப்பம் கொடுங்க அந்த ரெண்டு குரங்கை சமாதானப்படுத்த பாக்குறீங்க நீ கொஞ்சோண்டு ஆபத்தை கடி நீ கொஞ்சோண்டு கடி ஒரு குரங்கு ஆபத்தை எப்போ அதிகமா கடிச்சிருக்கு அப்ப இந்த குரங்கு என்ன பண்ணும் அந்த ஆபத்தை சமமா கடிக்க பாக்கணும் கடிச்சு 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 கடைசியில ரெண்டு ஆப்பமும் இந்த குழந்தை கையில இருக்காது எனக்கு திமுகவை பொறுத்தவரை சிறுபான்மையரை தாஜா பண்ணணும்னு இது பண்றாங்க இன்னைக்கு சிறுபான்மையர் மக்களுக்கு தெரியும் நீ தாஜா தான் பண்ற என் கையில ஒண்ணுமே இருக்காது இரண்டாயிரத்தி இருபது வரும் பொழுது இருபத்தி ஆறு வரும் பொழுது சிறுபான்மையரே திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க நாம சிறுபான்மை பெரும்பான்மைன்னு சொல்லி நான் மோடிஜி அவர்களை பொறுத்தவரை இந்த வார்த்தை நம்ம லெக்சிகன் டிக்ஷனிலே கிடையாது நான் ரெண்டு பேர்த்த ரெண்டு சிறிய சமுதாயத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நான் ஆட்சியில இருக்கேன்னு நீங்க நினைக்கலாம் ஒரு நாள் அவர்கள் இருவருக்கும் தெரியும் ஒரு நாள் இருவரும் முடிவு செய்வார்கள் இந்த ஆட்சியே நமக்கு எதிரானது அந்த கதையில தான் அது போய் முடியும் அதனால என்னதான் இலவசத்தை நான் அள்ளி நினைத்தாலும் குரங்கு கையில ஆபத்தை கொடுத்து பேலன்ஸ் பண்ண அப்படிங்கிற கதையாத்தான் அது முடியும் அதனால சிறுபான்மை பெருதான் சிறுபான்மை பெரும்பான்மை என்பவர் இருவரும் இணைந்து உன்னை பத்திரிகை என்பதை தயவு செஞ்சு ட்விஸ்ட் பண்ணி அண்ணன் வந்து சிறுபான்மையை குரங்குன்னு சொன்னாரு இஸ்லாம் ஒரு குரங்குன்னு சொன்னாரு கிறிஸ்தவ ஒரு குரங்குன்னு சொன்னாரு அதனால ரெண்டு கையில் இருக்கக்கூடிய ஆபத்தை கொடுத்து ஆபத்தை கொடுக்கறது திமுக சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு தாஜா பண்ணா ஆப்பமும் இருக்காது அவர்களும் இருக்க மாட்டா அதனாலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல ஸ்பீச்ல தெளிவா சொன்னேன் சிறுபான்மையும் பெருபான்மையும் இணைந்து திமுகவை ஆட்சியிலிருந்து நீக்குவாங்க அப்படிங்கறத தெளிவா சொன்னாங்க

எங்கள் எல்லோருக்கும் ஒரே இலக்கு பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்த வேண்டும் என்கின்ற இலக்கில் தெளிவாக இருக்கும் எலெக்ஷன் யாரும் அனௌன்ஸ் பண்ணல நாளை காலில் எலெக்ஷன் வரல மக்கள் யாரும் எலெக்ஷனை பற்றி பேசல நேர்கோட்டு பாதையிலே பாரதிய ஜனதா கட்சி சென்று கொண்டிருக்கிறது மோடி அவர்கள் எங்களை வழி நடத்துவாங்க தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் நடக்கும் மோடி அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அது வரும் அது எந்த மாட்டு கட்டணும் அண்ணா நேத்தா ஆர் எஸ் பாரதி சொல்றாரு பட்ஜெட்டை பத்தி விவாதிக்க தயார்னு மாசு என்ன சொல்றாரு நான் சுகாதாரத்துறையை பத்தி விவாதிக்க தயார் வான் அண்ண ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க நாங்கள் எல்லோருக்கும் தயார் தான் எப்பொழுதும் நாங்க இல்லையின்னு எப்பொழுதுமே ஓடி போனவன் கிடையாது நாங்க தயார் இப்ப மாசு என்ன வர்றாரா ரெடி வச்சுக்கலாம் வாங்க ரெண்டு மேடையை போடுங்க வர்றேன் நீங்களும் வாங்க பேசுவோம் இல்ல இல்ல வானத்தேக்கா வந்தாங்கன்னா இல்ல அண்ணாமலை தான குட்டை எதுக்கு வானத்தேக்காச்சு கேட்பாங்க நானே வர்றேன் வாங்க ஆர் எஸ் பாரதி சொன்னாரு பட்ஜெட்டை பத்தி பேசுவோம் தமிழ்நாட்டு பட்ஜெட்டை பத்தி நீங்க பேசுங்க மத்திய பட்ஜெட்டை பத்தி நாங்க பேசுறோம் இரண்டு சேலஞ்சுக்கும் ரெடி தேதியும் நேரத்தையும் குறிக்க சொல்லுங்க சார் சார் அது மட்டும் சொல்லிங்க சார் நாட்டுக்காக மோடி அவர்கள் எப்படி உறுதித்தன்மையா இருக்காரு அப்படிங்கறத ட்ரம்ப் சொன்னாரு மோடி அவர்கள் என்னை விட பெட்டர் நெகோசியேட்டர் அந்த வார்த்தையை சொன்னாரு மோடி அவர்கள் இரும்பு பிடியாக அவர் சொல்லக்கூடிய விஷயத்துல இருக்கிறாருன்னு சொன்னாரு எல்லாவற்றையும் தாண்டி இந்த அற்புதமான நண்பரை

அந்த குழு இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு போகும் பஞ்சாப் விடுங்க ஹரியானால இருக்கு அசாம்ல இருக்கு மத்திய பிரதேச இருக்கு மகாராஷ்டிரா டெல்லி எல்லாம் பாக்குறீங்க டெல்லியில இரண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குறோம் அதனால முதலமைச்சர் அவர் என்னதான் குட்டியக்காரனை போட்டாலும் மோடியினுடைய கேரண்டியை தான் மக்கள் நம்புவாங்க டெல்லி இரண்டாயிரத்தி ஐநூரை தாண்டி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல நாங்க பெண்களோடு இருப்போம் சகோதரிகளோடு இருப்போம் நீங்க இது திமுக கையிலிருந்தானே கொடுத்தாங்க ஸ்டாலின் ஐயா கையில இருந்தா கொடுத்தாரு ரெட் ஜெயின் மூவி பணம் அண்டியது மக்கள் பணத்தை மக்கள்கிட்ட கொடுத்தாங்க அதுக்காக உன்ன திமுக ஒரு அடிமைகளா அவங்க பணத்தை அவங்க கிட்ட யாருக்கு முடியாதோ கொடுத்திருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி தேசிய கூட்டணி வரும்போது நாங்க இன்னும் அதிகமா கொடுக்க போறோம் அதுக்காக மக்கள் அடிமையா எங்க கட்சிக்கு இருப்பாங்கன்னு நினைச்சா அந்த மனநிலையில இருந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அண்ணே வரணும் இப்படியே இருநூறு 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 சொன்னானே நான் அப்புறம் சொன்னா தப்பா போயிருந்தேன் அப்படியே வா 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 இந்த வண்டி தான் போது வண்டியில ஏறுன்னு சொல்ற மாதிரி நான் சொல்ல விரும்பல அதனால பாத்துக்கலாங்க அது மா மாசு ஒண்ணு இவ்வளவு பேசுறாருல்ல அந்த விவாதத்துல மாசு ஒண்ணங்கிட்ட யார் அந்த சாருன்னு கூட கேட்போங்க